Hello everyone, welcome to Spoken English in Tamil channel. நான் உங்கள் பகலவன். இங்கிலீஷ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மொழியாக இந்த உலகத்தில் இப்போ இருக்குது. அப்போது நம்ம அந்த மொழியை கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கும். அந்த மொழி யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குங்கிறது தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ் வழியில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டினாக்கா ஆங்கிலத்தில் வந்து கற்றுக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்குது. அப்போது இங்கிலீஷில் எழுதுறதுக்கும் இல்லாட்டினாக்கா இங்கிலீஷில் பேசுகிறதுக்கும் இந்த சேனல் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அடுத்து ஜாப் சீக்கர்ஸ், வேலை தேடுறவங்க. வேலை தேடக்கூடியவங்களுக்கு இங்கிலீஷ் தெரிலனாக்கா அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன குறை இருக்குங்கிறது உண்மைதான். ஏன்னா இங்கிலீஷுங்கிறது நாலேஜ்னு நான் சொல்ல மாட்டேன். இங்கிலீஷுங்கிறது ஜஸ்ட் ஒரு டூல் தான், ஒரு கருவி, அது ஒரு மொழி தான். ஆனால் அது தெரிஞ்சுக்கிட்டாக்கா அவங்க மேலே வளர்கிறதுக்கு இல்லாட்டினாக்கா வேலை ஈஸியாக வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஹோம் மேக்கர்ஸ். ஹோம் மேக்கர்ஸ் இல்லத்தரசிகள், அவங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னு நிறைய ஆசை இருக்குது. அதனால இந்த சேனல் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. வீட்டிலேருந்தே காசு செலவு பண்ணாமல் ஈஸியாக யூடியூப் மூலியமாக கற்றுக்கலாம். ட்ராவலர்ஸ், பயணம் பண்ணுறவங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாக்கா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ப்ரொஃபஷ்னல்ஸ், ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறாங்க, அவங்களோட தாய்மொழி ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, அவங்களுடைய தாய்மொழி வெவ்வேறு இருக்குனாக்கா அப்போது இங்கிலீஷ் அப்படிங்கிறது மீடியம் ஆஃப் கம்யூனிகேஷனாக அவங்களுக்கு வந்து மாறுது. ஒரு கன்னடக்காரர் தமிழர்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு இங்கிலீஷ் வந்து தேவைப்படுது. அதனால ப்ரொஃபஷனல்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஆண்டர்பிரினர்ஸ், சின்ன சின்ன தொழில்களை செய்யக்கூடியவங்களுக்கு இங்கிலீஷில் பேசினாக்கா மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அடுத்தது டீனேஜர்ஸ். டீனேஜர்ஸ் அப்படின்னாக்கா இளைஞர்களுக்கு மட்டும் கிடையாது, கண்டிப்பாக சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கூட இந்த சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேயே நம்ம ஆங்கில மொழியை கற்றுக்கிட்டோம்னாக்கா பிற்பாடு வந்து ரொம்ப தீவிரமாக வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால சின்ன வயசுலேயே கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால குழந்தைகளுக்கும் டீனேஜர்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல். இம் இமிக்ரண்ட்ஸ், ஒரு இடத்துல இன்னொரு நாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடுறாங்க. அந்த நாட்டில் பிரதானம் பேசப்படுற மொழி வந்து ஆங்கிலமாக இருக்குனாக்கா அப்போ இங்கிலீஷ் கற்றுக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அதனால் அவங்களுக்கும் இந்த சேனல் யூஸ்ஃபுல். ரூரல் லேர்னர்ஸ், கிராமத்தில் வந்து இங்கிலீஷ் கற்றுக்கக்கூடிய ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்குனாக்கா, ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் சென்டர் வந்து இல்லை அப்படின்னாக்கா இந்த சேனல் மூலியமாக அவங்க கற்றுக்கலாம். அதனால் இந்த சேனல் ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. இதுதான் முதல் வீடியோ இந்த சேனலில். சரி, இந்த சேனலில் நான் எப்படி கற்றுக் கொடுக்க போகிறேன்னாக்கா கிராமர் தாங்க முதல் கற்றுக் கொடுக்க போகிறேன். அடடா என்னது கிராமரா அப்படின்னு சொல்லி பயந்துடாதீங்க. ஒரு வார்த்தை நம்ம எழுதணும் இல்லை பேசணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னாக்கா எழுத்துக்கள் தேவைப்படுது. அப்படி நம்ம ஒவ்வொரு வார்த்தையை வச்சுக்கிட்டு மற்றவங்கள்ட்ட பேச போகிறது கிடையாது இங்கிலீஷில். அப்போது ஒரு வாக்கியத்தை தான் நம்ம பேச போகிறோம். ஒரு வாக்கியத்தை வச்சுட்டு நம்ம பேச போகிறோம்னாக்கா அப்போ வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ வார்த்தைகளை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னாக்கா கிராமர் கற்றுக்கிட்டாதான் நீங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக பேச முடியும். அதனால் நான் கிராமர் தான் ஆரம்பிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்லித் தருவேன். அதனால் கவலையே படாமல் நீங்கள் இந்த சேனலில் இங்கிலீஷ் ரொம்ப ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். தினமும் வீடியோ நான் போட போகிறேன். அதனால் ஒவ்வொருத்தவங்களும் உங்களுடைய ஆதரவை எனக்கு கண்டிப்பாக தெரிவிக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். Thank you.